மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியருமான காலஞ்சென்ற எமது தந்தையார் முனைவர் கணேசன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து துவங்குகிறேன். இதுவரைக்கும் நம்ம ஆன்மீக பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கிரகத்தின் தோஷங்களுக்கான அந்த பாதிப்பு விலகுவதற்கு பல தலங்களை பற்றி விரிவாக பார்த்துருக்கோம். சனி தோஷம் பார்த்தோம், செவ்வாய் தோஷம் பார்த்தோம், குரு தோஷத்துக்கே பார்த்தோம். அதே போல் இன்றைக்கி சுக்கிர பகவான் அவரும் ஒரு சுபகிரகம் இல்லைங்களா? அவருக்கு ஒரு தோஷ நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னா கஞ்சனூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது அவரோட ஸ்தலம். சுக்கிரனுக்கான ஸ்தலம் கஞ்சனூர். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஊர் நமக்கு தெரியும். கும்பகோணத்துலேருந்து மாயவரம் போகிற சாலையில் வரக்கூடிய அந்த திருவிடைமருதூர்லேருந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த கஞ்சனூர் அப்படிங்கிற ஊரில் ஸ்ரீ கர்ப்பகாம்பிகை உடனாய அக்னீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் நாம் வழிபட்டோன்னா நமக்கு சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம், அந்த பாவங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. திருக்குளத்தில் நீராடி அங்கே அக்னீஸ்வரரையும் கர்ப்பகாம்பிகையும் தரிசனம் செஞ்சு சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் அங்கே ஏற்றணும். அது சுக்கிர தோஷ பாவ நிவர்த்தி ஸ்தலமாக கருதப்படுகிறது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் தொண்ணூறாவது தலமாக இதை சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு சுக்கிரஸ்தலமும் இருக்குது. இருபத்தி ரெண்டாவது வைணவ திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவெள்ளியங்குடி அப்படிங்கிற ஊராகும். அது பூர நட்சத்திர கோயில்னு சொல்லுவாங்க. இதில் சுக்கிர பகவானை நாம் பிரார்த்தனை பண்ணிட்டு மனதில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் நிவர்த்தி ஆகணும். ஏன் அப்படி சுக்கிரன் போய் பிரார்த்தனை செஞ்சு அங்கே வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு கல்யாண தோஷம் அதெல்லாம் நிறையா இருக்குங்க. மெயின் பார்த்தீங்கன்னா நான் பாதி பேர் என்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்தா கல்யாண பிரச்சனை தான் வருது. பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. ஏன்? இயற்கையாகவே காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது வீடு அப்படிங்கிறது துளாராசி. அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறதே கலத்திர பாவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏழாம் இடம் கலத்திர பாவம் அப்படின்னா, கலத்திரம் அப்படின்னு சொன்னாலே கணவன் மனைவியை குறிப்பது, காதலன் காதலியை குறிப்பது, எப்படியும் இன்னொரு பாலினத்தவங்களை குறிக்கக்கூடியது அந்த கலத்திர பாவம். அதன் மூலம் அதற்கு அதிபதியான சுக்கிர பகவான் அவர் நல்லா இருந்தால் தான் கல்யாண வாய்ப்பு, திருமண வைபவம் அப்படிங்கிறது நடக்கும் ஒரு ஒரு வீட்லேயும். இந்த மங்களகரமான அந்த வைபவத்தை நடத்தி கொடுக்கறது அவர் தான். அதனால் சுக்கிர பகவானின் அந்த திருத்தலத்திற்கு சென்று கஞ்சனூரில் அவரது அருளை பெற்று நாம் வாழ்க்கையில் பல தோஷ நிவர்த்திகளை அடையலாம். இனி பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள்ளே செல்வோம். முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள் வசந்த ருது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு அஷ்டமி திதி காலையில் வரைக்கும் இருக்குது, எட்டு எட்டரை வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு நவமி திதி ஆரம்பிச்சிருது. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி அதிகாலை நான்கு ஒன்பது வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு உத்திரட்டாதி ஆரம்பிச்சிருது. விஷ்கம்ப யோகம், கௌளவ கரணம், மேற்கே சூலம், அதற்கு பரிகாரமாக வெள்ளம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு கீழ்நோக்கு நாள். வீட்டுக்கு வானம் பறிப்பது, அதே போல் கிணறு வெட்டுவது, போர் போடுறதெல்லாம் இன்னைக்கு செய்யலாம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நான்கரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. மாலை நான்கரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. இனி பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு குதூகலமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டில் சந்திர பகவான் மறைஞ்சிருக்கார். உங்களுக்கு சந்திரன் மறையக்கூடாது. ஏன்னா சந்திரன் தான் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல பலன்களை செய்யக்கூடியவர். ஏன்னா சந்திர பகவான் செவ்வாய்க்கு அதிக அளவில் நல்ல பலன்களே செய்வார். நான்காம் இடத்துக்கு அவர் தான் அதிபதி. அதனால் நல்லது தான் செய்வார். சுக்கிரன், புதன், குரு இவங்கெல்லாம் ரெண்டில் உட்காந்து உங்களது தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் வரவேண்டிய சொத்து பிரச்சனையெல்லாம் இருந்து வரவேண்டிய காலதாமதமாகிய அந்த உங்களுக்கு வரவேண்டிய தொகைகள்லாம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். குடும்ப உறவுகள்லாம் மேம்படும். கணவன் மனைவி அல்லது பெற்ற குழந்தைகள் அவங்களால பிரச்சனைகள்லாம் ஏற்படும். சில பெற்றோர்களுக்கெல்லாம் என்னதான் குழந்தைங்களை வந்து படிக்க வச்சு எல்லாம் பண்ணாலும் அவங்க வேலைக்கு போனதுக்கப்புறமா தன் காலில் நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது அவங்களுக்கு. அதை வந்து அகம்பாவம் கர்வம்லாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை அது கொடுக்குது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, பெற்றோரை பார்த்து நீங்கள் பேசாமல் இருங்கம்மா, உங்களுக்கு தெரியாது, பேசாமல் இருங்கப்பா, உங்களுக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனாலன்னா உங்களை அவமதிக்கிறதா அர்த்தம் இல்லை, அவங்க உங்களோட சுமையை கொஞ்சம் சுமக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அவ்வளவுதான். அதனால் நீங்கள் வந்து அமைதியாக நிம்மதியாக இருங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, உங்கள் பிள்ளைங்க பார்த்துக்குவாங்க. அதே போல் உங்களது பெற்றோர்களது சுமைகளையும் நீங்கள் வந்து வாலிப பருவத்தில் இருந்தால் தூக்கி சுமப்பீங்க. இது அதற்கான நேரம். எதை எப்போதுமே சுகமான சுமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இதுதான். பெற்றவங்களுக்கு செய்கிறத விட வேறு என்னங்க வேணும்? அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அவங்கள துன்பப்படுத்திட்டு நாம் எந்த காலத்துலையும் நல்லா இருக்க முடியாது இல்லையா? அதனால் அமைதியான மனநிலையோடு இருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கைங்கிறது பெரிய அதிர்ஷ்ட பிராப்தங்களை எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது இன்றைய நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்துக்கு என்னடா இது போராத நேரமாக இருக்கே, ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு அப்படின்னு மன வருத்தத்தோடு இருக்கீங்க. ரிஷபராசிக்காரங்கெல்லாம் அதிக அளவில் என்கிட்ட கேட்குறது அதுதான், எனக்கு எதிர்காலம் என்னன்னே தெரியல, வாழ்க்கையே சூனியம் முடித்த மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் அவங்க வீட்டிலே உட்காந்துருக்காரு. அதே போல் பல கிரகங்கள் சாதகமற்ற சூழ்நிலையில் நிலவுது. செவ்வாயும் பன்னெண்டில் இருக்கார். சூரியன் ராசியிலே இருந்து உஷ்ண சம்பந்தமான உடல் நலக்கேடெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சூரிய பகவான் ராசியிலே இருக்கும்போது என்னென்னா, ஏற்கனவே வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்களாம் சூரியனோட ந நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, சூரியனோட இதில் பிறக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இயல்பாகவே உஷ்ண ஆதிக்கங்கள் சம்மந்தமான நோய்கள்லாம் வரும். அவங்களால வெளில போய் வெ வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போய் நடமாடிட்டு வர முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அரு ஒரு தாங்க முடியாத அந்த உஷ்ணத்தை வெயிலையோ. அதனால் இளநீ குடிக்கிறது நல்லது. இதை போல் இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய பல விதமான அந்த உபசாரங்கள்லாம் நம்மளை காப்பாற்றுங்க. உங்களுக்கு சனி பத்தில் இருக்கார். தொழில் கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் உங்களோட உறவின் முறைகள், அதாவது உங்கள் மாமனார் மாமியார் இல்லை சகோதர சகோதரிகள், அவங்களுக்கெல்லாம் உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஏன்னா அவங்களெல்லாம் ஏதாவது உங்கள் மூலயமா கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய அந்த பாவங்கள்லாம் இப்போ இருக்குது. பெரும்பாலான ரிஷபராசி எல்லாருக்கும் சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு அது வாய்க்கும். இதுபோல் கேது அஞ்சாம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருக்கும் பொழுது கண்டிப்பாக விநாயகரோட காலடிகளை சரண் போகுங்க. விநாயகரை எப்போதுமே அவருக்கு வயிறு பெரிய பானை வயிறு இல்லையா, முகமும் யானை முகம். நீங்கள் போய் அவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன கரிமுகன் இல்லையா, துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் சொல்கிறாங்க. அதுபோல் அவருக்கு யானை முகன்றதுனால தன்னை முகத்தை நோக்கி பார்க்குறாங்க இல்லையா பக்தர்கள், அப்போ அவருக்கு கோபம் வருமா, என்னடா இது இவன் நம்மளை பரிகசிக்கிறான் அப்படின்னு சொல்லி நினைப்பார். அதனால் எப்போதுமே விநாயகரை வந்து காலை நாம் கவனிக்கணும். அவரோட பாதங்களையே நினச்சோன்னா அது குழந்தையோட கால் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது பிஞ்சு விரலாக இருக்கும். அதை நம்ம நோக்கும் பொழுதே நம்மளது விக்ன விநாயகர்னு பேர் அவருக்கு. அதனால் எல்லா தடை சங்கடங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடியவர் அந்த விநாயகர். அதனால் அவருக்கு காலையில் எந்திரிச்சு குளித்து ஒரு ரெண்டு அருகம்புல் சாத்திக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களது மனக்குறைகள் நீங்கும். கஷ்டங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய ரிஷபராசி நேரெல்லாம் கண்டிப்பாக கஷ்டமான காலம்தான் நான் சொல்லுவேன். அவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் மற்றவங்களுக்கு இருக்காது. அது ஆனால் காலப்போக்கில் இப்போ அது கடந்து போக போகுது. ஏன்னா பல விதத்துலேயும் அவரோட அவங்களோட ராசிநாதன் சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறாரு. அது பெரிய மேன்மையை தரும். அதனால் கவலைப்படாதீங்க. இனி வரும் காலங்கள்லாம் நல்லா இருக்குது. விநாயகர் பெருமானை காலை பிடியுங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனி விலகிடுச்சு. இப்போ சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால் தொழில் சம்பந்தமாக அல்லது வியாபார சம்பந்தமாக இல்லை நீங்கள் ஏதோ செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருப்பீங்க, ஏதோ ஒன்று சுய தொழில் எது செஞ்சாலும் சரி, விவசாயமாகவே இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு முதலீடோ இல்லை அதற்கு ஒரு ஆலோசனை யாராவது உங்களுக்கு கொடுப்பாங்க. அதன் மூலம் நீங்கள் உங்கள் தொழிலை விவரி விரிவாக்கம் பண்ண முடியும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கூட சிலரோட ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே மிதுனத்துக்கு சந்திரன் பத்தில் இருக்கார். அதே போல் செவ்வாய் பதினொன்றில், சூரிய பகவான் குரு பகவான் எல்லாம் புதன் சுக்கிரன் எல்லாம் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கு. நான்கு கிரகங்கள் பன்னெண்டில் மறையும் போது என்ன செலவு கண்ணா அப்படின்னா கையிருப்பு காசு எவ்வளோ வச்சுருந்தாலும் பத்தாது உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் சுய நினைவோடய செலவு பண்ண மாட்டீங்க. கையிருப்பு காசை அப்படியே கரைச்சிக்கிட்டே வருவீங்க. ஏதாவது உங்களை வந்து யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா உடனே எடுத்து கொடுத்துருவீங்க. அது மட்டும் இல்லை, அன்றாட வாழ்க்கை தேவைகளுக்கு கூட கையிருப்பை யோசிக்காமல் செலவு பண்ணிக்கிட்டே வருவீங்க. நம்மள்கிட்ட இல்லையே இவ்வளோ தானே இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ தான் இருக்குன்னு கூட நினைக்க மாட்டீங்க. எடுத்து உதறி விடுவீங்க. அதான் செய்யாதீங்க. ஏன்னா இப்போ நான்கு கிரகங்கள் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதை மட்டும் கட்டுப்படுத்திக்கங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அனுகூலமான நிலையில் சனி பகவான் இருக்கார். ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்கிறது அப்படின்னு உங்களோட ராசி அதிபதிக்கு நட்பு கிரகமானவர் சனி பகவான். அவர் பல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மையே செய்வார். அந்த எதிர்பார்ப்போடு இருங்க. புத பகவானோட ஸ்தலமான திருவெண்காட்டுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அவர் உங்களுக்கு மனோதைரியம் மனதிடம்லாம் கொடுப்பார். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே இரட்டை மனநிலை. அவங்க கன்னி ராசிக்காரங்க ரெண்டு பேருமே மனசில் வந்து சஞ்சலங்கள் இருந்துகிட்டே இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். திருவெண்காட்டு தலம் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த குழப்பங்கள்லாம் அகலும், நிவர்த்தி ஆகும். கடகராசி அன்பர்களே, கடகத்துக்கு கடகராசிக்கு இப்போ பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அது பல விதத்துலையும் நற்பலன்களை செஞ்சிட்டு இருக்காரு. அஷ்டமத்தில் சனி மறைஞ்சிருக்காருன்னு கவலைப்படாதீங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் மேலும் நல்ல பலன்களே நடந்துகிட்டு இருக்கு. லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்பொழுது எதுக்குங்க கவலை பண்ணணும்? அவர் கொண்டு வந்து எங்கேருந்தோ காசை கொட்ட போகிறாரு. ஒரு பகுதியில் விரயம் ஆச்சுன்னா கூட அதை வந்து ஒரு பையிலேருந்து எடுத்து செலவு பண்ணுறீங்கன்னா இன்னொரு பையில் அதை நிறைச்சிருவார். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. கடகத்துக்கு சினம் கூடவே கூடாது. கோவப்படுவீங்க அடி அடிக்கடி, அது வேண்டாம். ஏன்னா கேது பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். சூரியன், குரு, புதன், சுக்கிரன் எல்லாம் பதினோராம் இடத்துல இருக்காங்க. அதனால் பெரிய அதிர்ஷ்ட பிராப்தம் இப்போ உங்களுக்கு தான் நடக்க போகுது. யோகம் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ நடக்க போகுது. ஏதோ வெளிநாட்டு யோகத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா சடார்னு விசா விசா எல்லாம் கிளியர் ஆகி ஒரு ஒரு வார காலத்தில் வெளிநாட்டில் போய் உட்காந்துருப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்களே ஆச்சரியப்படுவாங்க, சும்மா சொல்லிகிட்டு இருந்தார் கிளம்பி போயிட்டாரே அப்படின்னு. அந்தளவுக்கு வேகமாக துரித கதியில் உங்களோட அந்த காரியங்கள்லாம் நடக்கும். கோபத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா எல்லா விதத்துலேயும் நற்பலன்களே நடைபெறும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது கொஞ்சம். அதனால் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் பொழுது மனக்கலக்கம் மனக்குழப்பம் இருக்கும். அதனால் பேசாமல் வாயை மூடி மௌனமாக இருக்கிறதே நல்லது. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது உங்களை தவறான முடிவுகள்லாம் எடுக்க வைப்பார். அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது பல விதத்துலேயும் நல்ல பலன்களே தரும். புது முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஆனால் ஏற்கனவே முயற்சித்து செய்யக்கூடிய காரியத்தை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா சனி பகவான் ஏழில் இருக்கார். அது வந்து கண்டக சனின்னு சொல்லுவோம். உடல் ஆரோக்கிய கேடுகள்லாம் அதிக அளவில் ஏற்படும். அதை நீங்கள் தான் கொஞ்சம் உடலுக்கு கவனம் கொடுத்து பார்த்துக்கணும். மருத்துவரை போய் அணுகி உங்களோட உடல் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்காக அவற்றை ஏதாவது புதிய புது மருந்துகள்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். அதெல்லாம் நல்லதையே செய்யும். சூரியன் உங்கள் ராசியாதிபதி, குரு, புதன், சுக்கிரன் எல்லாம் பத்தாம் இடத்துல இருக்காங்க. அதனால் ஒரு பெரிய மாற்றம் இருக்குங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆகட்டும், உங்கள் தொழில் வியாபார மைய மையங்களாகட்டும், படிக்கிற மாணவர்களாக இருந்தாலுமே ஒரு பத்தாம் இடத்துல குரு புகழ கெடுப்பாருன்றது ஒன்று. பத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள்லாம் ஏதோ ஒரு பெரிய எதிர்பார்த்து நீங்கள் காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஏன்னா பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அங்கே இவ்வளவு கிரகங்கள் இருக்கும் பொழுது இவர் தடை பண்ணுறாருன்னா மற்றவங்களுக்கெல்லாம் அந்த பாவம் கிடையாது. அதனால் ஏதோ ஒரு பதவியில் ஒரு மாற்றம் வரும். அது உங்களுக்கு மன திருப்தி தரும். அப்பா, இத்தனை நாளாக இவனோட போராடிட்டு இருந்தேன், இப்போதாண்டா விடிவு காலம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் மாறுதலாகி போவீங்க. இல்லைன்னா இருக்கிற இடத்துலையே ஒரு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடச்சி வேறு ஒரு இதுக்கு போவீங்க. இல்லைன்னா உங்களோட கம்பெனிலேயே உங்கள் நிறுவனத்திலேயே வேறு ஒரு துறைக்கு மாறி போவீங்க. அதுபோல் பல நிகழ்ச்சிகள் நடக்கும். நல்ல பலன்களை எதிர்பார்த்துருக்கலாம். முயற்சிகள் ஏற்கனவே செஞ்சுருந்தீங்கன்னா அதை தொடர்ச்சியாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, ஏழாம் இடத்து சந்திரன் நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காரு. சந்திரன் ஏழில் இருக்கும் பொழுது தான் எல்லா விதத்துலேயும் உங்களை நற்பலன்களை தேடி வரும். இப்போ இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு யோக பலனையே கொடுத்துட்ருக்காரு. இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அஷ்டமத்து குருவால், அது இப்போ விலகி ஒன்பதில் குரு இருக்குது.
புதுசாக ஒரு முதலீடு செய்யலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. பங்கு பரிவர்த்தனையெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். அதையும் பார்த்து நிதானமாக செய்யுங்க. ஐயோ சார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கொண்டு போய் எதுலையா போட்டுட்டு ஐயோ சார் போயிடுச்சே அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால் யோசிக்கணும். நமக்குன்னு ஒரு மூளை ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதனால் கண்டிப்பாக அதை பயன்படுத்தி இது நமக்கு ஏற்றதாக அமையுமா, இந்த பங்கு வந்து நமக்கு சரி வருமா வராதான்றதை நீங்கள் தான் சீர்தூக்கி பார்த்து பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களே தரும். நீங்கள் சனி பகவானோட அந்த கிரக சஞ்சாரம் வந்து நீங்கள் அவருக்காக என்ன பண்ணுங்கள், இப்போ ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. ஏன்னா ஆறில் சனி பகவான் இருக்கார், வெற்றிகள் ஸ்தானம். உங்களுக்கு வந்து யார் எதிரிகளே இருக்க முடியாது, வியாதி எல்லாமும் குணமாயிடும். சனி பகவான் உங்கள் ராசி அதிபதிக்கு நட்பு கிரகம் இல்லைங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. ஏழைகளுக்கு அல்ல வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களால் ஆன ஏதோ ஒரு சின்ன உதவி செய்யுங்க. உடல் குறைபாடுகள்லாம் இருக்காங்க இல்லையா, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு தடைப்பட்ட காரியம் ஏதாவது இருந்ததுன்னா உடனே அதை நிவர்த்தி, அதற்கான வழிவகை கிடைக்கும். நீங்கள் அதை நோக்கி அடுத்த ஒரு அடி எடுத்து வைக்கலாம். இது உதவி செய்கிறது மூலமாக நீங்கள் நல்ல பலன்கள்லாம் மேற்கொள்ளலாம். துளாராசி அன்பர்களே, சந்திர பகவான் ஆறில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுக்கு ஏற்கனவே நான்கு கிரகங்கள் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கு. அதில் ஒருத்தர் மறையிறது நல்லது. குரு பகவான் மறையிறது அவன் கெட்டவன். ஏற்கனவே உங்களுக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் மறையிறதுனால ஒன்றும் பெரிய சங்கடமே கிடையாது உங்களுக்கு. அது விபரீத ராஜயோகம் ஏற்படுத்தி தரும்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். மற்ற கிரகங்களான உங்கள் ராசி அதிபதி அவர் அங்கே ஆட்சி மறையிறாருன்னு நீங்கள் பெரிய கவலைப்பட வேண்டாம். அதனால் பாதி பலன்கள், பாதி நல்லது பாதி நல்லதல்லாத பலன்களும் பாதி இருக்கும். மிச்சப்படி புதனும் அங்கே தான் இருக்கார், சூரியனும் அங்கே தான் இருக்கார். மறைந்த உங்களுக்கு பாதகாதிபதியான சூரியன் மறையிறதும் நல்லது. லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர் தான், பதினோராம் இடத்து. அதே போல் சரராசிக்கெல்லாம் பதினோராம் இடத்து அதிபதிகள்லாம் பாதகம் தான் செய்வாங்க. அதனால் அவர்னால உங்களுக்கு பெரிய பிரயோஜனம் ஒன்றும் கிடையாது சூரியனால். அதுக்கும் எந்த விதத்துலையும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், புதன் மட்டும் அஷ்டமத்தில் மறையிறாரு. மாணவர்கள்லாம் படிப்பில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒரு இப்போ ரிசல்ட்டெல்லாம் வந்திருக்கும். புதுசாக ஒரு காலேஜுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ அட்மிஷன் போகிறோன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது படிக்கிறதுக்கு சுலபமாக வரும்னு பார்த்து தேர்ந்தெடுத்து போங்க. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு கோர்ஸை சேர்ந்துட்டு நாளைக்கு அப்பா அம்மாவை வந்து குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உங்களால் முடியும் படிக்க அப்படின்னா அது சேரலாம். அதனால் மாணவர்கள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து நமக்கு இது ஒத்து வரும், இது ஒத்து வராது அப்படின்னு செஞ்சிங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கெல்லாம் எல்லா விதத்துலையும் நல்லது நடக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் படி எழுதி முடித்த அந்த தேர்வில் வந்த மதிப்பெண்கள்லாம் பார்த்து எல்லாத்தையும் காமிச்சு பெருமைப்படுவீங்க. பாருப்பா நான் நல்ல மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. அதை எல்லோரும் புகழ்வாங்க. அவங்க அப்பா அம்மாவே சொல்லிப்பாங்க, என் பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான், ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த புகழாரம் உங்களுக்கு இன்று கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சமசப்தமாக நாலு கிரகம் பார்க்குதுங்க உங்கள் ராசியை. அதிர்ஷ்டக்காரர் நீங்கள். எப்பா அவன் என்னடா என்ன பாக்கியம் செஞ்சானோ பாரு எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் என்ன தான் ஒரு முயற்சி இல்லாமல் சுணக்கமாக இருந்தால் கூட இந்த கிரகங்கள்லாம் உங்களை தூக்கி உயர்த்தி நிறுத்தும். என்றைக்கோ நீங்கள் ஏதோ ஒன்று செஞ்சுருப்பீங்க பல வருஷத்துக்கு முன்னாடி, அதெல்லாம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் வந்து அலுவலகத்திலே ஆகட்டும், இல்லை வேறு எங்கேயாவது வெளியிடமாகட்டும், உங்களை வெளில ஒரு ஒருத்தர் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, சார் நீங்கள் தான் சார் அன்றைக்கி எனக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி வெளியிடத்தில் பார்த்து உங்களை ரொம்ப பெருமைப்படுவார். அது நல்ல விஷயந்தான். ஆனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்ற அஞ்சாவது இடத்துல சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு பெரிய பாதகம்லாம் இல்லை, நல்லாயிருக்கும் அந்த இடம். அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால குழந்தைகள் அவங்களோட எதிர்காலத்தை பற்றி சிந்தனை இருந்துகிட்டு இருக்கும். இல்லைன்னா அப்பா அம்மாவோட உடல் நலத்தை பற்றி ஒரு அக்கறை இருக்கும். என்னடா இது நம்ம அம்மாவுக்கு இப்படி இருக்கே, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறோம், இந்த நம்ம நேரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லி வருத்தப்படுவீங்க. கொஞ்சம் சோதனைகளும் இருக்கும். இந்த சோதனைகள் எல்லாத்தையும் குரு பகவான் ஏழுலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஏழாம் இடத்துலேருந்து சமசப்தம், அதெல்லாம் சாதனையாக மாறும். அதெல்லாம் கவலை வேண்டாம் விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுக்கு யோகமான பலன்கள் நடந்துகிட்ருக்கு. ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை அமோகமாக இருக்குது. அது ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால் கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கடனை பைசல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த கடனை பைசல் பண்ணுறதுனால நமக்கு இந்த ஆதாயம் கிடைக்குமா அப்படிலாம் நீங்கள் அதை யோசிச்சு பாருங்கள். மற்றபடி வியாதிகள்லாம் ரொம்ப நாள் வியாதிகளில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகிடும். அதுலேருந்து வெளியில் வந்து பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுவீங்க. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. சிலருக்கு அடிபட்டு காலில் ஏதாவது பிளேட்டு வச்சுருப்பாங்க, அது ரொம்ப தாங்கி தாங்கி நடந்தவங்களாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நிம்மதியாக வாக்கிங் போவாங்க, யாரோட துணையும் இல்லாமல். அந்த மாதிரி ஒரு சிறப்பு பலன்கள்லாம் இப்போ தனுர் ராசி அன்பர்கள் நடக்க போகுது. தனுசுக்கு சூரியன், புதன், குரு, புதன், சுக்கிரன் எல்லாம் ஆறில் இருக்காங்க. அமோகமாக இருக்குது. இதுபோல் கேது பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த கேது பகவான் கர்மஸ்தானத்தில் இருக்கார். அதனால் நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது ஒரு ஆன்மீகத்தை தொட்டதாக இருக்கும். இப்போ நீங்கள் போய் நீங்கள் வீட்டில் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா, சரி அந்த கோயில் போகலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. இல்லைன்னா இந்த ராமேஸ்வரம் போய் அவங்களுக்கு முன்னோர்களுக்கெல்லாம் செஞ்சுட்டு வரலாமா அப்படி யோசிப்பீங்க. அப்படியே இல்லைனாலும் ஒரு பொழுதுபோக்கு இடத்துக்கு போகாமல் ஆன்மீக தலங்களுக்காக போகக்கூடிய அந்த ஒரு காலமாக இதை சொல்லலாம். ஒரு இன்னொரு ஒரு ஒரு வருஷத்தில் பயணம்னு மேற்கொண்டீங்கன்னா இன்னொரு ஆறு மாதத்தில் இப்படி தான் நடக்கும். அதனால் தனுர் ராசிக்கு பல விதத்துலேயும் சிறப்பான பலன்களே வந்து சேருது. சந்திரன் நாளில் இருக்கார், அதனால் ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வுடன் செயல்பட்டீங்கன்னா பல சிறப்புகளையும் நீங்கள் பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்துக்கு ராசிக்கு ரெண்டில் ராசி அதிபதி ரொம்ப ஆட்சி பலம் பெற்று அமோகமாக இருக்கார். உங்கள் ராசி அதிபதி தாங்க உங்களுக்கு முக்கியம். அவர் யார்? நீதிமான்னு சொல்லுவோம். சனி பகவான் தான் எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னு கவலைப்படக்கூடாது. அதன் மூலம் நம்மளை திருத்துறார். சனி பகவான் என்ன செய்கிறாரு? நமக்கு பல கஷ்டங்கள் இன்னல்களை கொடுத்து நாம் நற்கதி அடையணுன்றதுக்காக அதெல்லாம் செய்கிறாரு. அதனால் சனி பகவான் நல்வழிப்படுத்துவார். உங்களுக்கு நிதானமான போக்கு தேவை. ஏன்னா எல்லா விதத்துலேயும் நல்லா இருக்குது. இப்போ நான் நமக்கு இத்தனை நாள் இருந்த அந்த சனியோட தொந்தரவெல்லாம் போய் நிம்மதியாக இருக்கோன்றதுனால ஒரு தடாலடியான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடாது. அதை எடுத்துகிட்டு பின்னாடி வந்து நம்ம ஏன்டா அப்படி பண்ணோன்னு பல வருஷத்துக்கு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு யோசிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஆழ்ந்து யோசித்து ஆராய்ந்து செய்யணும். நல்லாயிருக்கும், கையில் பெரிய அளவில் வசதி இருக்குது அப்படிங்கிறதுக்காக எதையும் எதேச்சையாக அதை செய்யக்கூடாது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கூர்ந்து நோக்கி ஆராய்ந்து செய்யணும். இப்படி செஞ்சீங்கன்னா பல விதத்துலேயும் நல்ல யோகங்கள்லாம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு மண் மனையில் கொண்டு போய் முதலீடு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ யோசிக்கணும், இந்த ப இந்த பத்திரங்கள்லாம் சரியாக இருக்கா, தாய் பத்திரம் எப்படி இருக்குது, மூலப்பத்திரம்லாம் சரியாக இருக்கா, பட்டா சிட்டாலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா வந்து பின்னாடி வாங்கி போட்டுட்டு ஐயோ அதில் ஒரு நாலடி குறையுது அஞ்சடி குறையுதுன்னு கவலைப்பட்டால் அதை யாரும் வந்து நிவர்த்தி செஞ்சு தர மாட்டாங்க. என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இப்போ அவசர முடிவுகள்னு எடுக்காமல் நிதானமான போக்கையே கடைபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் நற்பலன்கள் நிறைய வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு அருமையான நாளாக இந்த நாளை சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அது நல்ல பலனை தரும். அதே போல் ராசிக்கு ரெண்டில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுவது லாபம், ஏதோ ஒரு உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பொருள் வரவு இப்போ இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்குங்க. ஏதோ நீங்கள் ஏதோ வங்கியில் வந்து கடனுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க, வீட்டு கடனுக்காக, அது உடனே கைக்கு கிடச்சிரும். சிலர்லாம் ரொம்ப நாளாக இழுத்துகிட்டே இருக்கும், என்னடா அது நம்மளும் இந்த பேங்க்கு போயிட்டு வரோம், இந்த ஆள் லோனை வந்து சேங்ஷன் பண்ண மாட்டேங்கிறானே மேனேஜர் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவார். ஆனால் உங்களுக்கு அது போல் நிலையெல்லாம் இன்றைக்கி ஏற்படாது. மிகுந்த அளவில் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. என்ன நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த நான்கு கிரக சேர்க்கை அது மட்டும்தான் உங்களுக்கு. அதுலேயுமே குரு பகவான் அங்கே சேர்ந்துறாரு. அதனால அவங்க எல்லாருமே சுபத்துவம் பெற்றுறாங்க. சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாருமே குருவோட சேர்ந்து அங்கே இருக்காங்க, சூரியன் எல்லாமே. அதனால் நீங்கள் மனக்கவலையே பட வேண்டாம். அது பாகிஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல நாலாவது இடத்துல நான்கு கிரகங்கள் இருந்தால் உங்களை பார்த்து எல்லாரும் பொறாமைப்படுவாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், கும்பராசி அன்பர்களை பார்த்து ஒரு நாலு பேர் பொறாமைப்படக்கூடிய அளவு தான் அளவு தான் உங்கள் வாழ்க்கை இப்போ நடந்துகிட்ருக்கும். ஏன்னா ஒரு குறுகிய காலத்தில் ஒரு வேகமான வளர்ச்சி அப்படிங்கிறது இப்போ நடந்துகிட்ருக்கு உங்களுக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் வந்து உங்கள் அலுவலகத்துலேயே இருப்பாங்க. இப்போ பத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் இன்றைக்கி என்னடான்னா அறுபது எழுபதாயிரம் வாங்குறான் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. அப்போ அது என்ன காரணம்? உங்களோட விடாமுயற்சி, உங்களோட கடின உழைப்பெல்லாம் அங்கே இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. அவங்க இதை போல் ஒரு மாதிரி உங்களை பார்ப்பாங்க. என்ன இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. கொஞ்சம் இன்றைக்கி வந்து மனச்சோர்வு அதெல்லாம் ஏற்படும். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் கூட இப்போது நான் ஒரு வீட்டுக்கடனே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் யோசித்து யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க கரெக்டாக சரியான ஆள் தானா அப்படிலாம் யோசித்து செய்யணும். மற்றபடி மனச்சோர்வுகள் இருக்கிறதுனால நிதானமாக செயல்படுங்க. மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கு பாராட்டும் நன்மதிப்பும் இன்றைக்கி தேடி வரும். ஏன்னா ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கார். ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால குரு பகவானுக்கு நட்பு கிரகமானவர் சந்திரன். அதனால் இன்னைக்கு அவரால் அனுகூலங்கள் தான் உங்களுக்கு ஏற்படும். ராசி அதிபதியான குரு பகவான் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அதனால் உங்களால் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ இல்லை அவங்களால் உங்களுக்கோ பல விதத்துலேயும் நற்பலன்கள் தான் கிடைக்கும். குரு வந்து புத்திர பாக்கியஸ்தானங்களில் பார்வையை பதிக்கிறார். அதனால் நிச்சயமாக நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத மீனராசி என்பவர்களுக்கெல்லாம் அது ஏற்படும். ம கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மன வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தியாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் நல்ல செயல்கள்லாம் செய்யக்கூடியவங்க இந்த குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய வீடு தாங்க. தனுசு மீனம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கோயில் திருப்பணிக்கு உதவி செய்கிறது, அதே போல் ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாவில் கலந்துக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே வரும். ஏன்னா சத்காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க, சத்கர்மாக்கள், அதுக்கெல்லாம் அவர் தான் ஆதிபத்தியம். அதனால் குரு பகவான் உங்களை நற்பணிகளை நோக்கி இழுத்து செல்வார். ஏதோ ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, இது மூலமாக ஒரு காலேஜ் கட்டுறாங்கன்னா அதற்கு உங்களால் ஆன பங்களிப்பு ஏதாவது இருக்கும். அதுபோல் பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டும் நன்மதிப்பும் அதிகமாக இருக்கும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிகளை பார்த்தோம். இனி நாளைய ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.